Where is the party tonight? நம்ம வீட்டுல நடு ரோட்ல நீ போனேன்னு வச்சுக்குவேன், போலீஸ் அவ்வளவுதான், தட்டிங் தட்டிங் தான்.
நடு ரோட்ல. ஆ. ஆமா, 16,000 பேர் சென்னை ஃபுல்லா இருக்கிறாங்க போலீஸு.
அதேதான் உலகம் முழுக்க புத்தாண்டை வரவேற்க எல்லாரும் தயாராக இருக்கிறாங்க. நானும் நீ வந்து தயாராக இருக்கிறோம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Happy new year 2023.
ஆமா, மகிழ்ச்சியான ஆண்டாக அமையட்டும்.
ம்.
நம்ம வந்து இம்பர்ஃபெக்ட் கிட் தரோம்னு சொல்லியிருந்தோம்ல, இன்னைக்கு 10 மணியோட க்ளோஸ் ஆக போகுது. வேணுங்கிறவங்க நிச்சயம் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஷோக்குள்ள போயிடலாமா?
ம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. புத்தாண்டு அன்னைக்கு நிறைய ஆக்சிடென்ட்ஸ்லாம் நடக்கும். ஏன்னா புத்தாண்டு அந்த 11 to 12 இளைஞர்கள் வந்து பைக் எடுத்துட்டு சென்னை ஃபுல்லா அந்த புத்தாண்டு வாழ்த்துக்கள்னு கத்துறது, ஹார்ன் அடிக்கிறது, பைக் ஸ்டண்ட் பண்றது நிறையவே நடக்கும். அதனால விபத்துகள்லாம் வந்து நடக்கும். அதனால தமிழ்நாடு காவல்துறை முன்னெச்சரிக்கையாக வந்து இருக்காங்க. 8 மணிக்கு மேல எல்லா மேம்பாலங்களையும் வந்து க்ளோஸ் பண்ண போறாங்களாம். 2 வண்டிக்கு மேல போச்சுனாலே பைக் வந்து சீஸ் பண்ண போறாங்களாம் போன்ற பல கட்டுப்பாடுகள் எல்லாமே இருக்கு. அதே மாதிரி பீச்சுக்குள்ள யாரும் அலோவ் பண்ண மாட்டேங்கிறதும் சொல்லியிருக்காங்க.
ஆமா. மெரினால அந்த மணல் பகுதிக்குள்ள யாரையும் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 6 மணில இருந்து 1 மணி வரையும் தான் அந்த கொண்டாட்டங்களுக்கு வந்து அனுமதி.
ஆமா,
மது அருந்திட்டு யாராவது வாகனம் ஓட்டினாங்கன்னா அவங்க லைசன்ஸே கேன்சல் பண்ணிடுவோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்காங்க.
ஓகே. இது சென்னை மட்டும் இல்லாம எல்லா மாவட்டங்கள்லயும் இப்படிலாம் நடக்கும். எல்லா இடங்களையுமே அலர்ட்டா தான் இருக்காங்க.
ம்.
சென்னையில மட்டுமே 16,000 காவல்துறை குவிக்கப்பட்டிருக்கு.
ஆமா. அதான் மற்ற மாவட்டங்கள்லையுமே இப்போ கோவை, நீலகிரி மாதிரியான அந்த வன பகுதி இருக்க மாநிலங்கள்ல வந்து அதிக ஒலி எழுப்பக்கூடாது, அதிக பவர்ஃபுல்லான லைட்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்லாம் நிறைய கட்டுப்பாடு போட்டிருக்காங்க.
ஓகே,
போலீஸும் எல்லா மாவட்டங்கள்லையுமே வந்து இதுக்கான பணியில இறங்கியிருக்காங்க. அதனால சேஃபா வந்து எல்லாரும் அந்த புத்தாண்டை கொண்டாடணும்.
அதுதான் சேஃபா கொண்டாடணும், வீட்டுல இருந்து கொண்டாடணும். இளைஞர்கள் தான் வெளியே போய் அட்ராசிட்டி பண்றது.
ஆமா.
மு.க. ஸ்டாலின் பிடிஐக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. ஏகப்பட்ட கேள்வி கேட்டிருக்காங்க, எல்லாத்துக்கும் மனம் திறந்து பதில் சொல்லியிருக்காரு. முக்கியமான பிஜேபி அசுரமா வளர்ந்துகிட்டு இருக்கு, பேய் மாதிரி வளர்ந்துகிட்டு இருக்குன்னு துரைமுருகன் சொல்றாருல, அதுக்கு நேர் ஆப்போசிட்டா முதல்வர் மு.க.
ம்.
ஸ்டாலினோட கருத்து வந்து அமைஞ்சிருக்கு. பிஜேபி எல்லாம் இங்க வளரவே கிடையாது. 2001 வந்து எங்க முதுகுல சவாரி செஞ்சு 4 எம்எல்ஏ வாங்கினாங்க. இப்ப அதே மாதிரி 2021 அதிமுக சவாரி செஞ்சு 4 எம்எல்ஏ வாங்கிருக்காங்க. தனிச்சு நின்னாங்கன்னா ஒரு இடத்துல கூட பிஜேபினால ஜெயிக்க வந்து முடியாது.
மத்திய அரசு அங்க ஆட்சியில இருக்கிறதுனால பப்ளிசிட்டி கிடைக்கிறதே தவிர அவங்க வளரல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமா, அதிமுகவை வந்து அமுக்கிட்டு அவங்க வந்து வளரலாம்னு நினைக்கிறாங்க, அதான் அவங்களுடைய அஜெண்டாவா இருக்கு. ஆனா திமுகவும் சரி மக்களும் சரி பிஜேபியை ஒரு பெரிய எதிர்கட்சியா கருதவே இல்லை, அவங்கதான் அப்படி சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை தாண்டி வந்து இந்த கோவை கார் வெடிப்பை பத்தி RN Ravi பல சர்ச்சைக்குரிய கருத்துக்கள்லாம் சொல்லியிருந்தாருல்ல. திமுக சரியா செயல்படவே இல்லை, இந்த அரசாங்கம் சரியா செயல்படவில்லை குற்றச்சாட்டுலாம் வச்சிருந்தாருல. அதுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, அதெல்லாம் வந்து அவசியமற்ற கருத்து, அனாவசியமான கருத்துலாம் எனக்கு வந்து தோணுச்சு.
ம்.
அதெல்லாம் ஏன் இப்படி சொல்றாரு, எக்ஸ் IPS officer, அவருக்கு தெரியாத நடைமுறையா அப்படின்லாம் நான் ஆதங்கப்பட்டேன், அதெல்லாம் தவிர்த்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு கவர்னருக்கு.
காங்கிரஸோட 2024ல கூட்டணி வைப்போம், அவங்க தேசிய அளவுல வந்து வலுவிழந்துட்டாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாரத் ஜோடோ யாத்திரைக்கு வந்து பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு.
ஆமா,
அந்த பேட்டியில விரிவா நிறைய விஷயம் வந்து பேசியிருந்தாரு.
எங்க கூட்டணி பலமா தான் இருக்கு. இப்ப இருக்கிற இந்த 2021 சட்டமன்ற தேர்தலப்ப அமைஞ்ச திமுக கூட்டணி நாடாளுமன்ற தேர்தலில் போய் இருக்கும் அப்படிங்கிறது அவருடைய கருத்தா அமைஞ்சிருக்கு. எங்க கூட்டணி பலமா தான் இருக்கு, காங்கிரஸ் எல்லாம் பலமா தான் இருக்காங்க.
ம்.
ஏன்னா பாரத் ஜோடோ யாத்திரையை தொடங்கி வச்சதே அவர் தானே, பச்சை கொடி காட்டி.
ம். ஆமா. அதனாலதான் சொல்லியிருப்பாரோ, வலுவா போயிட்டு இருக்கு, சென்சேஷனா இருக்கு மக்கள் மத்தியில அந்த யாத்திரைன்னு.
ஆமா, பிஜேபிய பொருட்படுத்தல அப்படின்ட்டு இருக்காரு. அப்ப என்ன அர்த்தம்னா அதிமுக தான் நான் கன்சிடர் பண்றோங்கிற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. அதிமுக கன்சிடர் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதிமுக சைடு பார்த்தா அந்த ஆர்விஎம்காக ரிமோட் ஓட்டிங் மிஷின், அதுக்காக வந்து உங்க கருத்தெல்லாம் எங்களுக்கு தேவை, 16ஆம் தேதி வந்துருங்கய்யா, செயல்முறை விளக்கம்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு சத்யபிரகாஷ் சாகு தமிழக தலைமை தேர்தல் ஆணையர் வந்து அதிமுக அலுவலகத்துக்கு ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் கடிதம் அனுப்பிச்சிருந்தாருல, அது திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க.
ம். அதை திருப்பி அனுப்பிச்சிட்டாங்களா?
என்னன்னா நீங்க சொல்ற ஆட்கள்ல ஒருத்தர் இங்க இருக்காரு, ஆனா அந்த மாதிரி இப்ப டெசிக்னேஷன்ல யாரும் கிடையாதுன்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க.
நான் வந்து இடைக்கால பொதுச் செயலாளர் தான், அதை போட்டு அனுப்புங்க அப்படின்னு திருப்பி அனுப்பிச்சிருக்காரு.
ஆமா, ஆனா யோசிச்சு பாருங்களேன் வருண், இப்போ உனக்கும் எனக்கும் ஆபீஸ்ல ஒரு கடிதம் வருதுன்னா டெசிக்னேஷனை பார்த்துட்டு திருப்பி அனுப்புவாங்களா?
ம். ம்.
இல்ல, பேர் இருந்தாலே கொடுத்துருவாங்கல்ல.
ம். சரி, ஏதோ தெரியாம போட்டிருப்பாங்க போல. என்ன அதுல சொல்லியிருக்காங்கிறத படிக்காம அப்படியே திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க.
டெசிக்னேஷன் தான் முக்கியங்க, பேர் கூட எங்களுக்கு முக்கியம் கிடையாதுங்க. இப்ப அதிமுக என்ன பிரச்சனை, டெசிக்னேஷன் தான் முக்கியம்.
யாருக்கு எந்த பதவிங்கிறது தானே பிரச்சனை. அது மாதிரி அதை பாத்தி அனுப்புங்கன்ட்டு அனுப்பிட்டாரு.
ஆமா, அதேதான் அங்க அந்த பஞ்சாயத்து இருக்கு. சரி, இந்த சரி திமுக வந்தோம்னா மஸ்தான் முன்னாள் எம்பி, திமுகவுடைய சிறுபான்மை நல பிரிவு செயலாளராக இருந்தவர், 22ஆம் தேதி மாரடைப்பால மறைஞ்சிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு செய்தியெல்லாம் வந்துச்சு.
ம்.
அதற்கு பிறகு அவங்க மனைவி வந்து காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, என்னுடைய கணவருடைய முகத்துல பல இடங்கள்ல காயம்லாம் இருந்துச்சு, இதை வந்து காவல்துறை விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. அவர் ராயப்பேட்டையில தங்கியிருக்காரு மஸ்தான். ராயப்பேட்டையிலிருந்து கிளம்பி செங்கல்பட்டு போற வழியில மாரடைப்பு ஏற்பட்டுருச்சுன்னு தான் வந்து சொல்றாங்க. அவருடைய கார் டிரைவர் இம்ரான்ங்கிறவர் சொன்னார். ஆனா அவங்க மனைவி கொடுத்த புகாரின் பேர்ல 5 பேர் காவல்துறை விசாரிச்சிருக்காங்க. கார் டிரைவர் இம்ரான், அவருடைய நண்பர்களான நசீர், லோகேஷ் பண்ற 5 நபர்கிட்ட விசாரிச்சப்ப முன்னுக்கு முரணான பல தகவல் வந்து கிடைச்சிருக்கு. என்னன்னா, கொலை பண்ணிருக்காங்களாம் அவரை, காருக்குள்ள வச்சு கொலை பண்ணிருக்காங்க.
ம்.
மூச்சு திணறி வந்து மஸ்தான் வந்து இறந்து போயிருக்கிறது இப்ப தகவல் வந்து தெரிஞ்சிருக்கு.
ஆமா, அந்த இம்ரான்கிறவர் வந்து அந்த காரை ஓட்டிட்டு வந்தார்ல, அவர் வந்து அவரோட தம்பி மருமகன் அப்படின்னு சொல்றாங்க. மஸ்தானோட தம்பி மருமகன் தான் அவரு அப்படின்னு வந்து தகவல் வெளியாயிருக்கு.
ம்
அவர் ஏதோ கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, ஒரு 15 லட்ச ரூபா வந்து இம்ரான் வாங்கியிருந்தாராம் மஸ்தான் கிட்ட.
ம்
அதை வந்து மஸ்தான் வந்து திரும்ப கேட்டிருக்காரு. பல முறை கேட்டும் அவங்க கொடுக்கல. ஒரு கட்டத்துல வந்து நாங்க வாங்கி தரோம், ஒரு நள்ளிரவு 2 மணிக்கு நீங்க செங்கல்பட்டு கிட்ட வாங்கங்கிற மாதிரி இவரே கூட்டிட்டு போயிருக்காரு கார்ல, ஒரு ஃபைனான்சியர்கிட்ட வாங்கி தரேன்னு.
ம்
போற வழியில தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அவர் வந்து 2 பேர் பிடிச்சிக்கிட்டதாகவும் இவர் வந்து இம்ரான் வந்து அவங்கள கொலை பண்ணிட்டதாகவும் வந்து தகவல் வெளியாயிருக்கு.
ஏன்னா மஸ்தானுடைய மகனுக்கு கல்யாணம் வேற வச்சிருக்காரு. அது சும்மா பத்திரிகை கொடுக்குறது நிறைய இடங்களுக்கு போயிட்டு போயிட்டு வந்துருக்காரு.
ம் ம்
இதை தெரிஞ்சுட்டு அந்த கும்பல் வந்து கொலை பண்ணிருக்காங்க. இப்ப வெட்ட வெளிச்சமா வந்து தெரிஞ்சிருக்கு. இதுல என்ன அர்த்தம்னா சொந்தக்காரங்க கிட்ட கூட கொஞ்சம் கவனமா இருக்கணும், மருமகனா இருந்தா கூட கவனமா இருக்கணும்னு செய்தியில வந்து தெரிய வருது.
ம் ம். ஆமா. அந்த நகைக்கீறல்கள், பற்களால சில காயங்கள் கூட அவர் உடம்புல ஏற்பட்டிருக்காம். இதெல்லாம் வச்சுதான் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க இப்ப.
ஆமா.
ராயப்பேட்டால அதிமுக அலுவலகம் இருக்குல்ல, அதுக்கு வெளியில வந்து ஒரு கடை இருக்கு. அங்க வந்து கட்சி கொடி, ஜெயலலிதா போட்டோ, எம்ஜிஆர் போட்டோ நிறைய வித்துட்டு இருப்பாங்க.
ம்.
இப்ப எடப்பாடி போட்டோ, ஓபிஎஸ் போட்டோலாம் கூட அங்க இடையில வித்துட்டு இருந்தாங்க.
ஓ.
அந்த கடையில வந்து அதிகமா யாருக்கு ஆதரவு இருக்கு அங்க அப்படின்னு அந்த கடைக்காரர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு நம்ம ஸ்டூடெண்ட் ரிப்போர்ட்டர் மகாலட்சுமி வந்து அங்க அனுப்பிச்சு வச்சிருந்தோம்.
ஆமா
அந்த வீடியோவை இப்ப பாருங்க.
ஆமா.
இம்பர்ஃபெக்ட் ஷோ நேயர்களுக்கு வணக்கம். சென்னையில ரொம்பவே முக்கியமான இடம் அப்படின்னு சொன்னா அதிமுகவோட தலைமை அலுவலகம். இந்த தலைமை அலுவலகம் பார்க்காத போராட்டம் கிடையாது, கலவரம் கிடையாது. இந்த தலைமை அலுவலகத்துக்கு அப்படியே ஆப்போசிட்ல ஒரு கடை இருக்கு. இந்த கடையில அதிமுகவுக்கு தேவையான அத்தனை பொருட்கள், அதாவது பாக்கெட்ல வைக்கிற போட்டோல இருந்து கொடியில இருந்து எல்லாமே இருக்கு. இந்த கடைக்கு தான் இன்னைக்கு நம்ம ஸ்பாட் விசிட் வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்க மறைவுக்கு பிறகு ஓபிஎஸ் பக்கம் அதிகம் வைக்கப்படுதா, போட்டோஸ் அதிகம் வைக்கப்படுதா, இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி பக்கம் போட்டோஸ் அதிகம் வைக்கப்படுதா?
இப்போதைய சூழ்நிலைக்கு எடப்பாடி அண்ணனுடைய போட்டோக்கள் தான் நிறைய விற்கிது. சேல்ஸ் டேபிள் படம், பாக்கெட் படம், ஸ்டிக்கர்களும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓபிஎஸ் பக்கம் அந்த போட்டோவே நீங்க எதுவும் வைக்கிறதே இல்லைங்களா?
அதான் இருவரும் இணைந்திருக்கும் போது அப்போ போட்டதால நான் நிறைய பாதிப்படைந்தேன். கருணாநிதி எதிர்த்து தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து கட்சி ஆரம்பித்தார். அந்த தீய சக்தி கருணாநிதியை பாராட்டி சட்டமன்றத்தில் பேசுகிறாரு இதே ஓபிஎஸ். அவங்க பொண்ணை போயிட்டு ரவீந்திரநாத் குமார் எம்பி என்ன பண்ணுறாரு, ஸ்டாலினை போயிட்டு சந்திச்சு சால்வை அணிவிச்சு என்ன சிறப்பாக ஆட்சி நடத்துறீங்கன்ட்டு. என்ன இது?
இந்த வீடியோவை பார்த்திருந்தாலே வந்து தெரிஞ்சிருக்கும் யாருக்கு அதிக ஆதரவு இருக்குன்ட்டு.
ம்.
ஆனா கட்சி வந்து அலுவலகமே எடப்பாடி கையில போயிருச்சு.
இல்ல, சாவி அவர் கையில இருக்கிறதுனால அவருக்கு அதிகமா இருக்கு. ஒருவேளை சாவி ஓபிஎஸ் கையில இருந்தா?
ஓபிஎஸ் அதிகமாக இருக்கலாம். ஆனா என்னன்னா எடப்பாடி பழனிசாமி போட்டோ எல்லாம் வாங்கிட்டு போறாங்களாம்ப்பா நிறைய பேரு.
ஆமா, நிறைய பேர். ஆனா நான் வைக்க பார்த்ததெல்லாம் வந்து அம்மா போட்டோ தானே பாக்கெட்ல வச்சிருக்காங்க, ஜெயலலிதா போட்டோ.
இப்ப எடப்பாடி ஆதரவாளர்கள்லாம் வந்து எடப்பாடி போட்டோ வைக்க சொல்றாங்களாம்.
அப்ப வந்து அந்த கடையில EPS போட்டோ அதிகமா வாங்குறாங்க.
ஆமா, அதுதான் தெரிய வந்திருக்கு.
ம் ம்.
ஓகே.
சீமான் வந்து நேத்து செய்தியாளர்களை சந்திக்கும் போது ஒரு வெடியை கொளுத்தி போட்டு விட்டு போயிருக்காரு.
ம்.
என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு சொல்றீங்கல்ல திமுகல, கனிமொழியும் வாரிசு தானே, அவங்களுக்கு ஒரு 2.5 வருஷம் சுழற்சி முறையில வந்து அவங்களுக்கும் முதல்வர் பதவி கொடுக்கலாம்ல.
ம். ஆமா.
இன்னொரு பக்கம் வந்து மகளிர் தலை நிமிர்ந்தால் மாநிலம் தலை நிமிரும் சொல்றீங்க, அதுவும் ஒண்ணு மேட்ச் ஆகும், அதனால அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னவரு ஐயா ஸ்டாலினோட கனிமொழி திறமையானவங்க, இதை பொதுமக்களும் ஒத்துக்குவாங்க கட்சிக்காரங்களும் ஒத்துக்குவாங்க அப்படின்னு வேற கொளுத்தி போட்டு போயிருக்காரு.
ம் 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 கொளுத்தி போடு அப்படிங்கிற மாதிரி கொளுத்தி போட்டு போயிருக்காரு.
அப்படின்னு போட்டு போயிரு. ம்.
கட்சிக்குள்ள வெடிக்கும்னு எதிர்பார்க்கறாங்க.
ஆ.
பொறுத்திருந்து பார்ப்போம் அந்த சமாச்சாரத்தை.
ம்.
நேத்து வந்து மதுரையில முப்பெரும் விழா, திமுக ஆனாவனா முப்பெரும் விழா முப்பெரும் விழான்னு வந்து கிளம்பிடுவாங்க.
ம்.
நேத்து என்ன முப்பெரும் விழா நடந்திருக்குன்னா, ஒரு வட்டத்துல உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாள், அன்பழகனுடைய அந்த நூற்றாண்டு தினம்.
ஆ. சரி. ஓ! அன்பழகன் நூற்றாண்ட உதயநிதி பிறந்த நாளோட சேர்த்துட்டாங்களா?
ஆமா, அப்புறம் இன்னொரு ஏதோ ஒரு விழா, எல்லாம் இந்த மாதிரிதான் இருக்கும்.
ம். ம்.
அது அன்பழகன் கூட ஓகே.
அதான் மாநிலம் முழுக்க அன்பழகனோட பிறந்த நாளை கொண்டாடணும்னு சொல்லியிருந்தாரு. அதோட சேர்த்து இதையும் சேர்த்து விட்டுருக்காங்க.
இதையும் வந்து சேர்த்துட்டாங்க.
அப்ப அவர் பிறந்த நாள் முடிஞ்சு ஒரு மாசம் ஆக போகுது இன்னும்.
இன்னொரு விழா என்னன்னா கிறிஸ்துமஸ் விழா.
ஓ! அதையும் சேர்த்து விட்டாங்களா?
கிறிஸ்துமஸே முடிஞ்சு போச்சு, அடுத்து பொங்கல் வரப்போகுது.
இவர் பிறந்த நாள் முடிஞ்சு ஒரு மாசம் ஆச்சு. சரி.
ஆமா சரி, ஆனா கொண்டாடுறாங்க அப்பெல்லாம் சேர்த்து சேர்த்து.
ம்.
நேற்று பிடிஆர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கட்சி நாளைக்கு 10 சீட்டு வாங்காம கூட போகலாம்,
திமுக 10 சீட்டு கூட வாங்காதுன்றாரா?
ஸ்டாலின் வந்து அடுத்து நாங்க தான் ஆட்சி அமைப்போம்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அவர் சொல்றாரு, நாளைக்கு இது கட்சி 10 சீட்டு கூட வாங்காம போகலாம், ஆனா எனக்கு என்ன பரவாயில்ல, பதவியிலும் வரும் போகும், அதை பத்தி நான் கவலைப்படல, பிடிஆர் மகன் என்பதுதான் எனக்கு பெருமை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ. ம். ஓ! பிடிஆர் இப்ப என்ன சொல்ல வர்றாரு இதுல இருந்து அவரு?
ஆமா, பல விஷயங்கள் சொல்றாரு அவரு.
ஆ.
அதே மாதிரி அன்பு தம்பி உதயநிதி எனக்கு ரொம்ப நல்லா நெருக்கம் தான், அவர் அசையும் சொத்துன்னு சொல்லியிருக்காரு கட்சியில.
ஓ!
ஏன்னா அமைச்சர்கள் அவர் கால்குலேஷன், அதுலயும் கால்குலேஷன் பாருங்களேன், அமைச்சர்களுடைய சராசரி வயது மக்களுடைய சராசரி வயதோட அதிகமா இருக்கும்.
எல்லா இடத்துக்கும் போயிட்டே இருக்காருனா? ம்.
அப்ப என்ன அர்த்தம், எல்லாம் ஏஜ்டு பீப்புளா தான் இருக்காங்க, வயசான டிக்கெட்டா இருக்கு ஃபுல்லா அமைச்சராங்க.
ம்ஹ்ம். ஆ.
அதனால இளம் ரத்தம் பாஞ்சது நல்ல விஷயம்தான்.
நானும் உதயநிதியும் தான் இளம் ரத்தம் அப்படின்றாரா?
இப்ப கொஞ்சம் ஆவரேஜ் ஆயிருக்குங்கிறாரு. அதுலயே கால்குலேஷன் அவரு
எல்லாத்துலயும் கணக்கு போட்டுருவாரு. ஆனா இப்ப 10 சீட்டுன்னு ஒரு கணக்கு போட்டிருக்காரு.
பினான்ஸ். அதான் என்னன்னு தெரியல, கட்சி மேல இருக்கிற அதிருப்தியா இல்ல கணிப்பா இல்ல இப்படிதான் ஆகணும்னு நினைக்கிறாரா, பல விஷயங்கள் இருக்கா இல்லையா அதுல.
ஆ. ஆ. தெரியல என்ன. ம். அவர் மனசுல என்ன ஓடுதுங்கிறது தெரியல. ம்.
ஆமா, அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி பாமகல வந்து இளைஞரணி தலைவராக தமிழ்குமரன் நியமிச்சிருந்தாங்க சில மாதங்களுக்கு முன்னாடி ராமதாஸ்.
ம்.
அவர் வந்து எங்கேயும் பார்க்கவே முடியலையே கட்சி கூட்டத்துல. நேத்து வேற திண்டிவனத்துல கொண்டாடி இருக்காங்க, விடை கொடுப்போம் விடை பெறுவோம்ட்டு.
ஆ.
2028 விடை கொடுக்குறாங்களாம், 2023 வரவேற்கிறாங்களாம்.
ஓ! ஓ! நான் கூட அவருக்கு விடை கொடுத்து அனுப்பிடுவோம்னு அதான் அவர் கொடுத்துட்டாரு.
அவரே தான் விடை கொடுத்துட்டாரு அவரு.
அவரு கட்சி மேடையெல்லாம் நீங்க பார்க்க முடியாது. ஆனா சினிமா மேடைகளை அவரை பார்க்கலாம். ஏன்னா அவர் லைக்கா நிறுவனத்தோட சிஇஓவா இருக்காரு தமிழ்குமரன்.
அதேதான். அதனால
அதனால அவர் பட வேலைகள்லாம் இருக்கிறதுனால அந்த பொறுப்பை திறந்துட்டாரா?
ஜி.கே. மணி எம்எல்ஏ உடைய மகன் தான் வந்து தமிழ்குமரன். கட்சி மீட்டிங்லாம் கலந்துக்கவே இல்லை, கட்சியில ஆர்வம் காட்ட மாட்டேங்கிறாரு, சினிமால ஆர்வம் காட்டுறாருங்கிற மாதிரி குற்றச்சாட்டுலாம் வந்திருக்கு போல இருக்கு. அவரே இதுக்கு பஞ்சாயத்து சில காரணங்களால் விடைபெறுகிறேன்னு சொல்லிட்டு பாய் பாய்ன்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
ம்.
என்னன்னா ஜி.கே. மணி தான் தலைவராக இருந்தாரு, அன்புமணி ராமதாஸ் தலைவரா அந்த இடத்த விட்டு கொடுத்தாரு ஜி.கே. மணி.
ஓ!
அவருக்கு மரியாதை செய்யும் வகையில தான் வந்து
அன்புமணியோட பதவியை இவருக்கு வித்து குடுத்துருக்காங்க.
இவர் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டாங்கப்பா, இந்த ஃபேமிலி அந்த ஃபேமிலி அவ்வளவுதான்ப்பா.
இப்ப அவர் திரும்ப குடுத்துட்டாரு. இப்ப யார்ட்ட அத எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவாங்க? யார்ட்ட குடுப்பாங்க?
தெரியல, யாருக்காவது கொடுப்பாங்க, பொறுத்திருந்து வந்து பார்ப்போம்.
மத்திய பிரதேசத்தோட முன்னாள் முதல்வர் உமா பாரதி இருக்காங்கல்ல, அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ராமர், இந்த இந்து, இந்துத்துவா இதுக்கெல்லாம் வந்து அவங்க ஒன்றும் உரிமை வாங்கி வச்சிடல பிஜேபி. இது எல்லாருக்கும் பொதுவானவர் தான் ராமர், அனுமர். பாஜக கட்சியிலலாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஓகே.
அவங்களுக்கே எதிராக வந்து கட்சிக்குள்ள இருந்தே பேசிட்டு இருக்காங்க.
ஆமா, ரொம்ப இப்படிதான் பேசிக்கிட்டு இருக்காங்க சமீப காலமா இப்படிதான் இருக்காங்க.
ஆமா, ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி கூட நான் சொல்றேன்னா நீங்க பிஜேபிக்கு ஓட்டு போடணும்னு இல்லை அப்படின்னு வேற சொல்லியிருந்தாங்க. இல்ல இடையில வந்து இந்த பிரக்யா சிங் தாக்கூர் இருக்காங்களா, அவங்க பிஜேபி எம்பி தானே, அவங்க கொஞ்சம் ஹைலைட் ஆனாங்க.
ம். ம். ம்.
நம்ம ஒரு ஆள் இருக்க மாநிலத்துல நம்ம இது மாதிரி ஏதாவது பேசி ஹைலைட் ஆவான்னு பேசுறாங்களா என்னன்னு தெரியல.
ஆனா ஃபுல்லா கட்சிக்கு எதிராக தான் பேசிட்டாங்க. சுப்பிரமணிய சாமி எப்படியோ அதே மாதிரி அசிஸ்டண்டா இப்போ இவங்க வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க.
உமா பாரதி.
பாப்போம் எப்படி கலகலத்தெல்லாம் உண்டு பண்றாங்கிறத. ஓகே, இன்னொரு பக்கம் என்னன்னா ஜெகன்மோகன் ரெட்டி வந்து மக்கள்கிட்ட வந்து பேசுறப்ப மக்களுக்கு நல்லது பண்ணாலே மக்கள் நமக்கு வந்து இது பண்ணுவாங்க, அந்த கேமராக்கு போஸ்ட் கொடுக்கறது, இந்த பத்தா பண்றதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு இருக்கு.
ஆமா, நல்ல அரசியல்ங்கிறது மக்களுக்கு நல்லதை பண்றதுதான்.
ஆமா, ஸ்டாலின் சொல்றாரா மோடிய சொல்றாரா?
கேமரா கோஸ் யார சொல்றாரு? ஆனா அவரே பண்ணியிருக்காருல ஒரு டைம் அந்த அணையை ஒண்ணு திறந்து வச்சாரு.
அவரே பண்ணுவாரு.
திறந்து வச்சுட்டு இப்படி கை காட்டிட்டே இருப்பாரு. ஓ, முன்னாடி 1000 பேர் இருப்பாங்க போல அப்படின்னு கேமராவை திரும்பினா யாருமே இல்ல.
ஃபுல்லா தண்ணி காட்டிக்கிட்டு இருந்தாரு அவரு.
தண்ணி காட்டிட்டு இருந்தாரு, போட்டோ ஷூட்டு.
பாக்குற மக்களுக்கு தெரியவா போகுது, முன்னாடி தானே தெரியும், பின்னாடி இருக்கான்னு தெரியாதுல்ல கேமரால.
அதான். ஆனா யாரோ ஒருத்தர் உள்ள இருந்தே அதை வீடியோ எடுத்து காமிச்சிட்டாரு.
ஆமா, அப்படிதான் இருக்கு.
அதான்.
ஆனா அரசியல்வாதிகள் பேசல அவங்களுக்கு மட்டும் பொருந்தாது அது. இப்ப மோடி பேசுறது எடுத்து அவருக்கு பொருந்துமா?
பொருந்தாது.
ஸ்டாலின் பேசுறது எடுத்து அவங்களுக்கு பொருந்துமா? அதே மாதிரிதான் ஜெகன்மோகன் ரெட்டியும்.
அதுதான் அது மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமா.
அப்படியே ரிஷப் பந்த் வந்து நேத்து உத்தரகாண்ட் மாநிலத்துல வந்து கார் விபத்தா இருந்தது இல்ல, அவர் விபத்தானப்ப அந்த கண்ணாடியை உடைச்சிட்டு அவர் வெளியே வர ட்ரை பண்ணியிருக்காரு.
ம்.
அப்ப அந்த வழியா வந்து ஒரு ஹரியானா மாநில பேருந்து வந்து அங்க வந்திருக்கு.
ம்.
அந்த பேருந்தோட ஓட்டுநரும் நடத்துனரும் தான் அவரை காப்பாத்திருக்காங்க. அவங்களோட சேர்ந்து சில பயணிகளும் வந்து காப்பாத்திருக்காங்க. அந்த பஸ்ஸோட டிரைவர் சுஷீல் மான் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் வந்து உடைச்சிட்டு வெளியே வர ட்ரை பண்ணாரு. நான் கிரிக்கெட் பார்ப்பேன், எனக்கு வந்து அவர் யாருன்னு தெரியல, ஆனா அவரே வந்து சொன்னாரு, நான் ஒரு கிரிக்கெட் பிளேயர், இந்தாங்க என் ஃபோன், எங்க அம்மாவுக்கு கால் பண்ணுங்கன்னு.
ம்.
நான் கால் பண்ணேன், சுவிட்ச் ஆஃப் ஆயிருச்சு.
ம்.
அதுக்குள்ள சில பயணிகள் வந்து அவரை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் சேர்ந்து தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
இப்ப மத்திய அரசு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நற்கருணை வீரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விருது கொடுத்துட்டு இருக்காங்க போன வருஷத்துல இருந்து.
ம்.
அதாவது ரோடு ஆக்சிடென்ட்ஸ்ல மாட்டுறவங்க அவங்களுக்கு வந்து உதவி பண்றாங்கல்ல, அவங்களுக்கு கொடுக்குற விருது அது.
ம்.
அது வந்து அந்த ஓட்டுநர் சுஷீல் மானுக்கும் நடத்துனர் பரம்ஜித் அவரோட சேர்ந்து சில பயணிகள் இவங்க எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. இது மத்திய நெடுஞ்சாலைத்துறை வந்து இதை பண்ணிட்டு இருக்காங்க வருஷந்தோறும்.
ம்.
இந்த வருஷம் இவங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
2K kid அண்ணா எனக்கு ஒரு உதவி.
90s kids single. நீ லவ் பண்ற பொண்ணு வீட்டில் பேசணுமா?
2K kid என்னோட பொண்ணை ஸ்கூல்ல சேர்க்கணும், நல்ல ஸ்கூல் எதுன்னு சொல்றீங்க அண்ணா அப்படிங்கிறாங்க. 90 கிட்ஸ் 90 சிங்கிள் சொல்றாங்களாம்.
அப்போ நான் தான் ஜோக்கரா? Hey Google, where am I now?
Google சொல்லுது, எலே நீ எங்க இருக்கேன்னு உனக்கு தானே தெரியும், என்கிட்ட கேட்க அடிக்கிறாரு Google. Resolution guys versus gym owners.
New இயருக்கு நாங்கள் வருவோம்னு தெரியாதா? கதவை தர.
கதவை தர கதவை தர அப்படின்னு இட்டு வைக்கிறாங்க ரெசல்யூஷன் காய்ஸ். பாஜக குறித்து யாரும் தவறாக பேச வேண்டாம், அதிமுகவை பாஜக கட்டுப்படுத்த எடப்பாடி பழனிசாமி.
ஏன் கத்துற? நீயே காட்டி கொடுத்துருவ போல.
ஆமா, அண்ணனே காட்டி கொடுத்து வருவாரு.
இதோ வந்துட்டேன்.
வருண், இனிமேட்டு அவார்டு அடுத்த வருஷம் தான் கொடுக்க முடியும், ஒரு வருஷம் கேப் இருக்கு.
ம். ஆமால. ஆனா ரொம்ப பழைய காமெடி தான் அது. நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே அந்த காமெடி இருக்கு.
இருந்திருக்கும். ஆமா.
ஓகே, யாருக்கு இன்னைக்கு விருதுன்னா வந்து சீமானுக்கு.
ம்.
பத்த வச்சிருக்காருல திமுகல, கொளுத்தி போட்டிருக்காருல, அதனால அதேதான் வந்து கொளுத்தி போடல, பத்த வச்சுட்டே பரட்ட, அதேதான் அந்த விருது வந்து சீமான் அவர்களுக்கு ஆண்டின் இறுதியில கொடுத்து பெருமிதம் அடைகிறது.
ஆமா, கொளுத்தி போடா அவார்டு. ஓ, பத்த வச்சுட்டு போயிட்டார்ல. Imperfect show.
Team அவார்ட்ல எல்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க, பாத்தியா இல்லையா?
ஆமா ஆமா சொல்லுவாங்க. இப்போ பத்த வச்சுட்டு போயிருக்காரு.
அதான்
பாப்போம் அது வெடிக்குதா இல்ல புஷ்ஷுன்னு போகுதான்ட்டு.
பத்த வச்சுட்டே பரட்ட சீமான் கொடுத்து விடைபெறுகிறோம்.
ம்.
அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ம். Happy new year.
ஆமா, வேணும்னா பயன்படுத்திக்கோங்க. 10 மணிக்குள்ளார அந்த இது வந்து க்ளோஸ் ஆயிடும்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.